என்னில் இருந்தவனை என் எண்ணிலே எண்ணிவிட்டேன். காட்சியாய் வந்தவனை அகக்கண்களால் கண்டு கொண்டேன். என்னில் இருந்தவனை என் எண்ணிலே எண்ணிவிட்டேன். காட்சியாய் வந்தவனை அகக்கண்களால் கண்டு கொண்டேன். தொண்டனாய் அமைந்தவனை சுத்த தேகத்தால் தொட்டு விட்டேன். தொண்டனாய் அமைந்தவனை சுத்த தேகத்தால் தொட்டு விட்டேன். ஒலியால் மொழியானவனை மன ஓசையில் கேட்டுக்கொண்டேன். ஒலியால் மொழியானவனை மன ஓசையில் கேட்டுக்கொண்டேன். நுண்ணணுக்களானவனை மிக நுண்ணறிவால் நுகர்ந்து கொண்டேன். நுண்ணணுக்களானவனை மிக நுண்ணறிவால் நுகர்ந்து கொண்டேன். சுவையாயிருந்தவனை எச்சில் சுவையில் சுவைத்து விட்டேன். சுவையாயிருந்தவனை எச்சில் சுவையில் சுவைத்து விட்டேன். கருணையானவனை தவ கண்ணீரில் பொங்கி எழுந்தேன். அலையாய் அலைந்தவனை மன அலை சுழலால் அடைந்தேன். அலையாய் அடைந்தவனை மல அலை சுழலால் அடைந்தேன். நித்தமும் ஆனந்தனை என் நினைவால் நனைந்திடுவேன் நான். நித்தமும் ஆனந்தனை என் நினைவாலே நனைந்திடுவேன். அன்பாலானவனை மன அமைதியில் காதலிக்கிறேன். அன்பாலானவனை மன அமைதியில் காதலிக்கிறேன். கருத்தாக வந்தவனை என்று கவிதைகளாக விட்டேன். கற்றுக் கொடுத்த குருவிற்கு கடனாக என் கொடுப்பேன். கற்றுக் கொடுத்த குருவிற்கு கடனாக என் கொடுப்பேன். வாழ்க வளமுடன்.